ஒன் மந்த்துக்கு முன்னாடி நம்ம சரத்தனா சேனலில் ஒரு கோஸ்ட் வீடியோன்னு அப்லோட் பண்ணியிருப்பார். அங்கே ஒரு திருநங்கை இறந்து அந்த இடம் ஹாண்டடாக இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்களோட ஆன்மா இன்னும் அங்கேயே சுற்றிட்டு இருக்கிறதாவும் அந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரத்தனா அவர் டீமோட அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் அங்கே ரொம்ப வியர்டான ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப அதிகமாகவே நடந்துச்சு. என்னதான் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமான ஆக்டிவிட்டீஸ் சவுண்டுகள் வந்தாலும் அங்கே நடந்த இன்னொரு விஷயந்தான் அவங்கள இன்னும் ரொம்பவுமே பயமுறுத்துனுச்சு. அதுக்கான காரணம்,
இன்னொரு வாய்ஸ் கேட்டுச்சுடா பின்னாடி ஆக்ரோஷமா. இவ்வளவுதான் இருக்கு. லைட் ஆஃப் பண்ணலாம், பிளான் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம அதை கேப்சர் பண்ணி ஆகணும். டேய், ஐயோ எக்ஸ்ட்ரீம் டே இது.
அவங்க அந்த ஆன்மாக்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஆன்மா இவங்கள்ட்ட பேசவே நினைக்கல. சரி, அதை பேச வைக்கணுங்கிறதுக்காண்டி அதை கோவப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமாட்டி வரக்கூடிய ஒரு ஒரு காட்சிகளும் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கான காரணம், இவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆன்மா வெளிப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டாங்க. அதே போல் நடந்துச்சு. ஆனால் அவங்க நடந்தது வேற ஒரு விஷயம். அது என்னங்கிறது தெரியுமா?
எல்லாம் வரமாட்டாங்க மச்சான்.
நீ சைலண்டா இருக்குது, ரொம்ப சைலண்டா இருக்குது.
போயிட்டாங்களோன்னு நினைக்கிறேன்.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. திரும்ப திரும்ப திரும்ப. உன் பின்னாடி ஏதோ நின்றுருக்க மாதிரி இருக்குடா.
யார் பின்னாடி?
Jagan பின்னாடி.
திரும்ப திரும்ப பாரு.
திரும்பணும் நம்ம.
ஏய் மச்சான் பொறுமைடா. நூறு
ஓகே.
Rahul ஏந்திரி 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 ஏந்திரி. மேல போ மேல போ மேல போ மேல போ மேல ஓட்டிடு. மேல போயிடு மேல போயிடு. என்ன சத்தம்?